IPS வேலையை ராஜினாமா செய்து மக்கள் சேவையில் பணியாற்ற வேண்டுமென பாஜகவில் இணைந்த annamalai அரசியலில் போட்டியிட்டு வாக்குகளை கவர்ந்தார். பிறகு மாநில தலைவராக பொறுப்பேற்ற annamalai தமிழகத்தை கடந்து இந்தியா முழுக்க உள்ள இளைஞர்களுக்கு ரோல் மாடலாக உருவானார். இப்போது பாஜக பொதுக்குழு உறுப்பினராக உள்ளார். இந்த நிலையில்தான் annamalai மீது தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களாக அவர் மீது ஊழல் புகார் ஒன்று சுற்றியது. அதாவது கோவை மாவட்டத்தில் 80 கோடியில் நிலம் வாங்கியதாகவும் அந்த இடத்திற்கு அரசு தரப்பிலிருந்து மேம்பாட்டு வளர்ச்சி ஏற்படுத்தியதாக தகவல் ஒன்று வெளியானது. பிரபல யூடியூபர் மற்றும் முன்னாள் பாஜக கட்சியைச் சேர்ந்த தலைவர் ஒருவரும் ஊழல் குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டனர். இந்த தகவல் இணையத்தில் தீயாக பரவியது. இந்த நிலையில் annamalai தன் மீது எந்த ஊழல் கரையும் இல்லை என்பதை தெரியப்படுத்தி தகவல் வெளியிட்டுள்ளார். அதில் எனது அரசியல் வேலைகளுக்கு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனிற்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்பி வருவதாக எனது கவனத்திற்கு வந்தது. இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். அது கடந்த ஜூலையில் விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த 2 மாதங்களாக எனது வங்கிக் கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்யும் நாளில் நான் செல்லவில்லை என கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை 10, 2025 காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி அகிலாவுக்கு எனது பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என 40 லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் PMEGP திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. நான் அடுத்த ஆண்டு தாக்கல் செய்யும் வருமான வரியில் இது இடம்பெறும். நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்ப கட்ட பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளேன். தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் ஆனதிலிருந்து கடந்த ஏப்ரல் 2025 வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் சட்டத்திற்கு உள்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என annamalai குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் தன் மீதான குற்றச்சாட்டுக்கு உடனடியாக தீர்வு கொடுத்துள்ளார். ஆனால் திமுகவில் உள்ள அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் இருந்தாலும் அவதூறு என்று இதுவரை இதுபோல விளக்கம் யாரும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. Annamalaiயின் இந்த விளக்கம் டெல்லியில் உள்ள தலைவர்களுக்கும் விளக்கமாக பார்க்கப்படுகிறது.